இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இறைவார்த்தை நம்மை அழைப்பு, அதிகாரம், நம்பிக்கை என்கின்ற சிந்தனையோடு இயேசு தமது திருத்தூதர்களை தம்முடைய பணிக்காக அனுப்பும் ஒரு முக்கியமான தருணத்தை நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. இது வெறுமனே ஒரு வரலாற்று நிகழ்வு அல்ல, மாறாக இன்றும் திரு அவை பொருந்தும் ஒரு வாழ்வின் திட்டமாகும். முதலாவது, அவர் பன்னிருவரையும் தம்மிடம் வரவழைத்தார். இது அழைப்பின் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. முதலில் இயேசு அவர்களை தம்மிடம் வரவழைக்கிறார். பணி செய்வதற்கு முன் அவரோடு இருப்பதே உன்னதம், அதுவே முதன்மை. இன்றும் கூட திரு அவை பணி, விவிலிய பணி, சமூக பணி, ஊடகப் பணி என்று எதுவாக இருந்தாலும் இயேசுவோடு உறவு இல்லாத பணி அது பணியே இல்லை. ஆகவே நாம் இயேசுவோடு முதலில் இணைந்திருப்போம், அவருடைய பணியை சிறப்பாக செய்வோம். இரண்டாவது, இருவர் இருவராக அனுப்பினார் என்று பார்க்கிறோம். இது இயேசுவினுடைய சமூகத்தன்மையை உணர்த்துகிறது. இயேசு ஒருவராக அல்ல, மாறாக இருவர் இருவராக அனுப்புகிறார். இறைப்பணி என்பது ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு சொந்தமானதல்ல, மாறாக அது சமூகத்தின் சாட்சி என்று இது நமக்கு சொல்லும் செய்தி ஒன்றுதான். தனி மனித அகந்தையோ அல்லது போட்டியோ பொறாமையோ அல்ல, மாறாக இது ஒற்றுமையின் பணி. மூன்றாவது, தீய ஆவிகள் மீது அதிகாரம் அளித்தார். இது ஒரு அதிகாரத்தின் மூலாதாரம். இங்கே இயேசு அளிக்கும் அதிகாரம் பணத்திலிருந்து அல்ல, படிப்பிலிருந்து அல்ல, பட்டத்திலிருந்து அல்ல, புகழிலிருந்து அல்ல, மாறாக இயேசுவிடமிருந்து வரும் ஆன்மீக அதிகாரம் என்று பார்க்கிறோம். நான்காவது, எதையும் எடுத்துச் செல்ல வேண்டாம். இது முழு நம்பிக்கையை உணர்த்துகிறது. இயேசு சொல்கிறார், நீங்கள் செல்லுகிற பொழுது கைத்தடியோ எதையுமே நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டாம் என்று அவர்களை அனுப்புகிறார். இது கவனக்குறைவுக்காக அல்ல, மாறாக முழு நம்பிக்கையின் அழைப்பு ஆண்டவர் மீது. இன்றைய உலகம் சொல்லுகிறது, சேமித்து வை, உழைத்து வை, இதோ யாரையும் நம்பாதே என்று சொல்லுகிறது. ஆனால் இயேசு சொல்லுகிறார், நான் இருக்கிறேன், என்னை நம்பு, அஞ்சாதே, கலங்காதே, உலகம் முடியும் மட்டும் என்னாலும் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று அவர் வாக்குறுதி அளிக்கிறார். ஐந்தாவது, ஏற்றுக்கொள்ளாவிட்டால் தூசியை உதறிவிடுங்கள் என்று கூறுகிறார். இது முழு விடுதலையை கொடுக்கிறது. கட்டாயமல்ல, மாறாக தனி மனித விடுதலை. இது சாபம் அல்ல, மாறாக விடுதலையின் அடையாளம். எல்லோரும் நற்செய்தியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் ஒருபோதும் வாக்குறுதி கொடுக்கவே இல்லை. சிலர் ஏற்றுக்கொள்வார்கள், சிலர் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் ஒருபோதும் நீங்கள் மனமுடைந்து போகக்கூடாது, மனம் தளர்ந்து போகக்கூடாது, தைரியமாக இருங்கள் என்று சுட்டிக்காட்டுவதே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு இப்படிப்பட்ட வார்த்தையை அவர் உதிர்க்கிறார்.
மற்றது அனைத்தையும் கடவுளை பார்த்து கொள்வார் என்று உறுதி கூறுகிறார். ஆறாவது, அவர்கள் புறப்பட்டு சென்றார்கள் என்று பார்க்கிறோம். இது செயல்படும் விசுவாசத்தை குறிக்கிறது. திருத்தூதர்கள் மனமாற்றம் பற்றி பறைசாற்றினார்கள், பேய்களை ஓட்டினார்கள், குணப்படுத்தினார்கள் என்று நாம் வாசிக்க கேட்கிறோம். விசுவாசம் என்பது வெறும் வார்த்தை மட்டுமல்ல, மாறாக அது ஒரு செயல். இன்றும் உலகம் எதிர்பார்ப்பது பேசும் திரு அவையை அல்ல, மாறாக சாட்சியாக வாழும் திரு அவை. அன்பார்ந்தவர்களே, நிறைவாக இன்றைய இறைவார்த்தை நம்மிடம் கேட்கும் மூன்று கேள்விகள். நான் இயேசுவின் அழைப்பை கேட்கிறேனா? இரண்டாவது, நான் என்னுடைய பாதுகாப்பை விட கடவுள்களை நம்புகிறேனா? மூன்றாவது, நான் என் வாழ்வால் நற்செய்திக்கு சாட்சி தருகிறேனா என்பதை மட்டும் ஆழமாக சிந்தித்து பார்ப்போம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.